மனித தர்மங்களை முழுமையாக கடைபிடித்து நமக்கு வழிகாட்டினதான ஒரு அவதாரம் ராமாவதாரம். மர்த்தியாவதாரஸ்துவிக மர்த்திய சிக்ஷணம் அப்படின்னு பாகவதத்துல சொல்லும்போது எதற்காக இந்த அவதாரம், பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம்னு எல்லா அவதாரத்தையும் சொல்லும்போது ஒன்றும் சாதுக்களை ரட்சிப்பதற்காக அல்லது துஷ்டர்களை சிக்ஷிப்பதற்காக அப்படின்னு சொல்றது. ஒவ்வொரு அவதாரத்திலையும் சாது ரட்சணமோ அல்லது துஷ்டர்களுடைய சிக்ஷணமோ இருக்கும். இந்த ராமாவதாரத்துல அதெல்லாம் முக்கியம் இல்லை. பின்ன மனிதர்களுக்கு மனித தர்மங்களை முழுமையாக காண்பிச்சான் பகவான். கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ. இந்த பாகவதத்து வாழ்க்கை தான், வார்த்தை தான் அது. மர்த்தியாவதாரஸ்துக மர்த்திய சிக்ஷணம். அது அப்படியே ஆழ்வார்கள் சொல்றார்கள். கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ அப்படின்னா மனித சமூகமே மற்ற சமூகத்துக்கும் மனித சமூகத்துக்கும் வித்தியாசம் என்னன்னா, மற்ற சமூகங்கள்லாம் ப்ரோக்ராம் பண்ணது, இப்படி சாப்பிடணும், இப்படி தூங்கணும், இப்படி நடக்கணும், இப்படி வாழணும், ஒரு சிஸ்டம். அதை தாண்டி அதுக்கு தெரியாது. நீங்கள் கற்றுக் கொடுத்தாலும் என்ன ஒரு பாயிண்ட் 1% 2% கற்றுக் கொடுக்கலாம், அதுக்கு மேலே அதுக்கு கற்றுக் கொடுக்க முடியாது. நாய்க்கு பேச சொல்லி கொடுக்க முடியுமா? நமஸ்காரம் பண்ண சொல்ல கொடுக்க முடியுமா? எல்லாம் ஓரளவு தான். மனித பிறவி அப்படிங்கிறது சிந்தித்தல், செயல்படுதல், அது தகுந்ததான கருவிகள், அடிப்படையான சாப்பிட்றது, தூங்குறது, குழந்தை பெற்றுக்கிறது இத்தியாதி காரியங்கள் பேசிக்காக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக எல்லாத்தையும் கற்றுக்கிற மாதிரி இந்த ஜென்மா. இது வரைந்தும் உள்ளதெல்லாம் அப்படியே இருக்கு. இதுக்கு மேலே ஆறாவது அறிவை பகவான் கொடுக்குறான். இது வேணுமா வேண்டாமா அப்படின்னு தீர்மானம் பண்ணி செலக்ட் பண்ணலாம். நாம் மற்ற பிறவிகளுக்கு அந்த ஆப்ஷனே கிடையாது. நமக்கு இது வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நாம தீர்மானம் பண்ணலாம். அதுக்கு தான் விவேகம்னு பேர், விவேச்சன புத்தின்னு பேர். இது நல்லது இது கெட்டது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா சாஸ்திரங்கள் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். சாஸ்திரங்கள்ல உள்ளத்தை உபதேசம் பண்ற குருக்கள் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். சாஸ்திரங்கள்ல உள்ளதை கடைபிடிக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் மூலமா தெரிஞ்சுக்கிறோம்.
ஆச்சாரியன்கிறவன் கடைபிடிக்கிறவன், குருங்கிறவர் உபதேசம் பண்றவன். அப்ப நாம அதை செலக்ட் பண்ணி நாம பின்னாடி அவர்களை ஃபாலோ பண்ண முடியும். பகவத் அவதாரம் அதற்காக தான். இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு காமிச்சா அதை நாம பின்பற்றணும். இன்னைக்குமே பெரும்பாலும் ஜனங்கள் ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் கேட்டு அந்த நம்பிக்கையில அதை கடைபிடிக்கக்கூடிய ஜனங்கள் தான். அதான் நேத்திக்கு திருப்பதி தரிசனம் பண்ணுறதே நினைச்சேன். என்ன ராமாயணம் பாகவதமா சொல்றோம், வெங்கடாச்சல மகாத்மியம் சொல்லிட்டு இருக்குமா? என்ன கூட்டம், என்ன கூட்டம்! மேல தரிசனத்துக்கு இல்லை, கீழேந்து நடந்து போறா, குழந்தைய தூக்கின்னு போறா. 10 மாசம் ஒரு வயசு, நாம் ஒண்டியாவே நடக்க முடியாது. அது 10 மாசம் ஒரு வயசை குழந்தைய தூக்கின்னு போறா அப்படின்னு சொன்னா நம்பிக்கை தான். இது மாதிரி நீ பண்ணு, எல்லா கஷ்டமும் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு யாரோ சொல்லி அதை வேண்டிட்டு நிவர்த்தியானவா சொன்னத்தை நம்பி நாம பின்பற்றோம். நிவர்த்தி ஆறது இல்லைன்னா ரொம்ப நாள் ஓடாது. இந்த பொய் இருக்கு பாருங்க, புண்மையும் பொய்யும் கிளம்புறதே ஒண்ணு மாதிரி தான் இருக்கும். கொஞ்ச தூரம் போனப்புறம் தான் எது உண்மை எது பொய்ன்னு தெரியும். குதிரையும் கழுதையும் மாதிரி அது ஓட ஆரம்பிக்கிறதே ஒன்னாதான் இருக்கும். ஓடினப்புறம் தான் தெரியும் எது குதிரை எது கழுதை. அது மாதிரி பொய்யால ரொம்ப நாள் ஓட்ட முடியாது. ஜனங்கள் இன்னி பரியந்தம் எத்தனை அந்நிய ஆக்கிரமிப்புகள், எத்தனை அனாச்சாரங்கள், எத்தனை துர்மத பிரச்சாரங்கள், எத்தனை இடையூறுகள். நம்ம மதம் நம்ம தேசம் மாதிரி உலகத்துல பாதிக்கப்பட்ட மதமும் கிடையாது, தேசமும் கிடையாது. உலகத்திலேயே நம்ம ஹிந்து மதம் மாதிரி இந்தியா மாதிரி பாதிக்கப்பட்ட நாடும் கிடையாது, பாதிக்கப்பட்ட மதமும் கிடையாது. ஆனா ஒரு ஆச்சரியம் என்னன்னா இத்தனையும் தாண்டி இப்படி இருக்கோம் நாம். இதுல ஒரு ஆச்சரியம், இன்னைக்கும் சத்ரு உள்ளூர்லயே இருக்கான், நம்மளோடயே இருப்பான். நாம போட்ட ஓட்டு பிச்சையே வாங்கின்னு நீ விபூதி இட்டுக்காத, குங்குமம் இட்டுக்காத, கோவிலுக்கு போகாதேன்னு நமக்கே சொல்லுவான். ஆனா பிச்சை வாங்குறது என்னவோ நம்ம கிட்டதான். இத்தனை தாண்டி நாம இருக்கோம்னு சொன்னா அந்த தர்மத்தோட வேல்யூ அது, சக்தி அது மாதிரி. அந்த தர்மத்தை பகவான் செஞ்சு காண்பிக்கிறதே தான் இன்னொருத்தருக்கு செய்யணும்னு தோணும். எல்லாமே அப்படிதானே. நம்ம பெரியவா செஞ்சின்னு வந்ததை காமிச்சு நாம் அதை செய்யறோம். நாம் விசேஷ விஷயங்கள் ராமாவதாரம் அதுல மிகவும் விசேஷமானது.
சாஸ்திரங்கள்ல தாயை வணங்கணும், தந்தைய வணங்கணும், குருவை வணங்கணும், தெய்வத்தை வணங்கணும். இதுக்கு ஆராதனம்னு பேரு. மாதிரு தேவோ பவ, பிதிரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ அப்படின்னு சாஸ்திரம். அதை முழுக்க நடைமுறையில காமிக்கிறான் பகவான். அப்பான்னா தேவனா நினைச்சது மட்டும் இல்லை, அந்த வாக்கு உலகத்துல ஒருத்தன் தான் சத்தியத்தை பேசிண்டு சத்தியசந்தனாக வாழணும்னு நினைச்சா அதுவே பெரிய விஷயம். தன் அப்பாவை சத்தியசந்தனா பண்ணணும்னு நினைச்சா அனிருத்த பயமுஷித ஹிருதய பிதிருவசன பாலன பிரதிஜாவஜாத யௌவராஜ்யா. நிகமாந்த மகாதேசிகர் சொல்றார் ரகுவீர கத்தியத்துல, தன் அப்பாவை சத்தியசந்தனா பண்ணணும். ஆச்சரியம் மாதிரி தோணும். ஒரு 2 தலைமுறை முன்னாடி பரியந்தம் உண்டு. இன்னைக்குமே சில பேர் இருப்பாங்க, எங்க அப்பா சொல்லிட்டார், இன்னைக்கு தானே நம்ம எழுதுறதெல்லாம். அப்பா கடன் வாங்கிட்டு போனா புள்ள கொடுப்பான், அப்பா சொன்னா அந்த கடமையை நிறைவேற்றிட்டு போவா, எங்க அப்பா சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் இன்னைக்கும் நம்ம சனாதன மதத்துல உள்ளதான உயர்வது. ராமபிரான் அதன்படி தசரதன்ட்ட வாங்கின வரனுக்காக கைகேயி சொல்ல காட்டுக்கு போகணும்னு ராமபிரான் கிளம்பி நேர தன் அம்மாட்ட வந்து அம்மாவை சமாதானப்படுத்திட்டு அங்கேருந்து சீதையை நோக்கி வர, சீதை பட்டாபிஷேகம் முடிஞ்சு ராமன் வருவான் ஹாரத்தி கரைச்சி வரவேற்கணும்னு எதிர்பார்க்கிறதே பகவான் பதாதிம் வர்ஜித சத்திரம் அப்படின்னு கொடை கிடையாது, செருப்பு கிடையாது, தேர் கிடையாது. எப்ப பகவான் காட்டுக்கு போறேன்னு கைகேயிட்ட வாக்கு கொடுத்தானோ அப்பயே வனவாசத்தை மேற்கொண்டுட்டான். அதை பின்னாடி சீதை சொல்ல போறாள். மனசா பூர்வமாசாத்திய வாச்சா பிரதி கிரகீத்தவான். சுந்தரகாண்டத்துல காட்டுக்கு போகணுண்டா ராமா அப்படின்னு கைகேயி சொன்ன உடனே மனசுனால காட்டுக்கு போயிட்டு அப்புறம் வாயினால போறேன்னு சொன்னார். அந்த அளவுக்கு பகவானுடைய ஒரு ஆச்சரண நேர்மை, அதன்படி நடக்கிறான் பகவான். சீதை ஏன் பட்டாபிஷேகம் நின்று போயிடுத்து, என்ன காரணம்? என்னுடைய துர்பாகியமா? ஒரு லாப நஷ்டத்துக்கும் மனைவிக்கும் என்ன சம்பந்தம்?
உலகத்துல யாருக்கும் யாருக்கும் சம்பந்தப்படுத்தியே பேசக்கூடாது. பொதுவா நாம என்ன பண்றோம்னா, ஒரு ஏன்பா குறையிறது, நாம என்ன பண்றோம்னா, நம்ம ஒரு பெரிய சாதிச்சோம்னா அதை நம்ம பேர்ல வச்சுட்டு ஏதாவது ஒரு ஃபெயிலியர் ஆச்சுன்னா அதுக்கு பொறத்தியார் தான் காரணம்ங்கிறோம். நான் கிளம்பி போறதே நீ எதிர்த்தாப்புல வந்த அப்பயே எனக்கு தெரியுங்கிறான். நீ எதிர்த்தாப்புல வந்தது நன்னா நடந்ததுன்னு சொல்ல மாட்டேங்கிறான். ஒரு இயலாமை அது. பொதுவாகவே தன்னம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். தகுதியும் தன்னம்பிக்கையும் இருந்தா புறத்தியாரை பார்த்து பொறாமையும் வராது, புறத்தியார் பேர்ல ஒரு குற்றத்தை சுமத்தணும்னு தோணாது. தகுதி இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும், இந்த ரெண்டும் அவசியம். இது எல்லாத்துக்கும் நாம தான் காரணம். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. எவ்வளோ பெரிய விஷயத்தை ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போற. எல்லாம் நம்ம தான் காரணம். பட்டாபிஷேகம் நின்னத்துக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? இது தர்ம ஆச்சரணம். இது பாக்கியம் இல்லைன்னோ யோகம் இல்லைன்னோ அதிர்ஷ்டம் இல்லைன்னோ சொல்லக்கூடாது. அதெல்லாம் லௌகீகமா சாமானிய மனிதர்கள் உபயோகிக்கிற வார்த்தை. உன்னை வேண்டாம்னு நான் விட்டுட்டு வரேன், ஒரு பொருளை வேண்டாம்னு நான் விட்டுட்டு வரேன்னா அதை எப்படி அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்ல முடியும்? நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன். அப்பா சொன்னாருங்கிறதுக்காக நான் சண்டை போட்டா நான் கல்யாணம் பண்ணி பட்டாபிஷேகம் பண்ணிக்க முடியும். வேண்டாம். குருவர்த்தே தியக்த ராஜ்யா சுகாச்சாரியால் சொல்றார். இந்த வார்த்தையை பாகவதத்துல சொல்லும் போது குருன்னா பெருசு, குருன்னா அப்பா, குருன்னா குரு, இத்தனை அர்த்தம் உண்டு. அது பெருசுக்காக சின்னதை விட்டான்னா எது பெருசு எது சின்னது? தர்மம்ங்கிறது பெருசு, பணம்ங்கிறது சின்னது. சாதாரண மனிதர்களுக்கு பணம் பெருசு, தர்மம் சின்னது. பகவானுக்கு தர்மம் பெருசு, பணம் சின்னது. தர்மத்துக்காக பணத்தை விட்டான் பகவான், ஐஸ்வர்யத்தை விட்டுட்டு வந்தான். நான் தான் விட்டுட்டு வந்தது. இது மாதிரி அப்பாவினுடைய உத்தரவு, பரதனுக்கு பட்டாபிஷேகம், எனக்கு காட்டுல வாசம் அப்படின்னு ஒண்ணு. அதுக்கு அவ சொன்னா, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா என்னை விட்டுட்டு போற மாதிரி சொல்றேன். ஆமா, நீ கூட இருந்து அப்பாவுக்கு சுற்று, உங்களை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது, நானும் வருவேன், நான் முன்னாடி போறேன். அக்ரதஸ்தே கமிஷ்யாமி மிருத்னந்தி குஷகண்டகா, நீங்க பின்னாடி வாங்கோன்னா.
இது சம்ஸ்கிருதத்துல சொன்னா மனசுல புரியாது, படியாது. இங்கிலீஷ்ல சொன்னா புரியும். ஃபாலோ மீன்னு சொன்னா, இன்னைக்கு சொல்றாலோ நான் ஃபாலோ மீன்னு, இது அன்னைக்கே சீதை சொல்லியிருக்காள். அப்படி அப்படி அர்த்தம் இல்லை. அதுக்கு பின்னாடி பதம் இருக்கு. நான் முன்னாடி பாதையெல்லாம் சுத்தம் பண்ணின்னு போறேன், பின்னாடி வாங்கோ நீங்க அப்படிங்கிறார். காடு உனக்கு அதெல்லாம் பழக்கம் கிடையாது. அது காடா இருந்தாலும் சரி, நாடா இருந்தாலும் சரி, நீங்க இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? இது ஒவ்வொரு ஹிந்து கணவனும் புரிஞ்சுக்கணும். மற்ற மதங்கள் மாதிரி நம்ம மதம் கிடையாது. என்ன சண்டை போட்டாலும் 100க்கு 200% கணவனை சார்ந்த வாழ்க்கை தான். பொருளாதார ரீதியா இல்ல, மனசு ரீதியா. இன்னைக்கு சம்பாதிச்சா சரியா போயிடும்னால் சம்பாதிக்கிறவாளும் அப்படித்தானே இருக்கா. கணவனே உலகம்னு இருக்கிறவா தானே சம்பாதிக்கிறவாளும் எத்தனை பேரை பார்க்கிறோம் நாம. அப்படிங்கிறதுனால இதை யார் புரிஞ்சுக்கணும்னால் கணவன் புரிஞ்சுக்கணும். விளையாட்டு இல்லை வாழ்க்கைங்கிறது. நம்மளை சார்ந்த அந்த மனைவி இருக்காள் அப்படின்னு சொன்னா அந்த மனைவி வருத்தப்படுற மாதிரியோ மனைவிக்கு ஒரு கஷ்டம் வரா மாதிரியோ நாம் நடந்துக்கலாமோ? சீதை சொல்றாள், உங்களுடைய சுக துக்கத்துல எனக்கு பங்கு கிடையாதா? பக்தாம் பதிவிரதாம் தீனாம் மாம்ச மாம் சுக துக்கயோஹோ நேதுமர்ஹசி காகுஸ்தா சமான சுக துக்கினி. உங்களோட சமான சுக துக்கத்தை அனுபவிக்கிறவள் இல்லையானா? அதனால என்னை விட்டுட்டு போகக்கூடாது, உங்களை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது அப்படின்னு கண்ணீர் விட பகவான் சீதையும் அழைச்சிக்க, லட்சுமண சுவாமியும் நானும் வருவேன்னு அடம் பிடிக்க, எவ்வளவோ சொல்லி பார்த்தாலும் அவனும் கேட்கல. சீதையும் லட்சுமண சுவாமியும் அழைச்சிக்கிறோங்கிறத தசரதர்ட்ட சொல்லிட்டு கிளம்பணுங்கிறதுக்காக திரும்பி வர தசரதர் சொன்னார், போகாதரா ராமான்னா. வேண்டாண்டா ராமா, என்னை தூக்கி ஜெயிலில் போட்டுட்டு சுண்ணாம்பு காலவாழை போட்டுட்டு நீ பட்டாபிஷேகம் பண்ணிக்கோடா. அப்படி சொல்லாதீங்கப்பா, நீங்க சொன்ன வார்த்தை சத்தியம்தானே, அம்மாக்கு நீங்க கொடுத்த வாக்கு சத்தியம்தான். கவனிச்சு கேட்டாதான் அது புரியும். பவர் இன்னும் தசரதர் கையில தான் இருக்கு. இன்னும் பவர் வந்து தசரதர் கையில தான் இருக்கு. தசரதர் நினைச்சா கைகேயியை அரெஸ்ட் பண்ணிட்டு இந்த பட்டாபிஷேகத்தை நடத்தலாம். அவன் என்ன சொல்றான், என்ன அரெஸ்ட் பண்ணிட்டு நீ நடத்திக்கோங்கிறான். அப்ப அவன் என்ன நினைக்கிறான், சத்தியத்துக்கு பயப்படுறான். தான் சத்தியத்தை மீறினா மாதிரி இருக்கக்கூடாது, என் புள்ள செஞ்சுட்டான் நான் என்ன இந்த கடல்ல பிரச்சனை வந்தோடனே சொத்த முழுக்க பொண்டாட்டி பேருக்கு மாத்திட்டு மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துருவான் சில பேர்.
அது மாதிரி நாம் தப்பு பண்ணா மாதிரி இருக்கக்கூடாது. என் புள்ள நடந்துட்டான் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல், அதுக்கு ஏமாறுற புள்ள இல்லையே அது. அதனால பகவான் சொன்னார், அதெல்லாம் விடுங்கோப்பா, அது முடிஞ்சு போன விஷயத்தை பேசவே கூடாது எப்போதுமே. 14 வருஷம் தானே நிமிஷமா முடிச்சுன்னு வந்துடுறேன். அம்மாவை பார்த்துக்கோங்கோ, உங்களுக்கு அம்மா தான் துணை, அம்மாவுக்கு நீங்க தான் துணை. சீதை போய் கௌசல்யக்கு நமஸ்காரம் பண்ணினா, அழகான இடம் இதெல்லாம். கௌசல்ய சொன்னால், நீ போகணும்னு நான் சொல்ல மாட்டேன், போகாதேன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா உன் கணவனோட நீ போற, ஆனா நீ நினைச்சுன்னு போற மாதிரி காடு சந்தோஷமான இடம் இல்லை. இப்ப ஒன்னா இருக்கும், காட்டுக்கு போனா அந்த வாழ்க்கை உனக்கு அனுபவமே கிடையாது. இப்ப எனக்கு ரெண்டும் பழக்கம் உண்டு, நான் சமாளிச்சுப்பேன்னா அந்த விஷயம் வேற, உனக்கு அந்த அனுபவமே கிடையாது. அங்க போயிட்டு உன்னால சமாளிக்க முடியாம நான் உங்களை கல்யாணம் பண்ணின்னு கஷ்டப்படுறேன்னு ராமனை பார்த்து சொல்லிடக்கூடாது. ஏன்னா உன்னை கஷ்டப்படுன்னு யாருமே சொல்லலை, நீ இந்த சௌக்கியமாயிருன்னு தான் ராமனுன்னு சொல்றா. நாங்களும் அப்படிதான் நினைக்கிறோம். ஆனா கணவனோட போன்னு நீனா விரும்பிதான் போற அப்படிங்கிறத இது நீனா ஏத்துக்கிற விஷயம். அப்ப கணவனை மதிப்பு குறைக்கிற மாதிரி நீ பேசிக்க கூடாது, பேசக்கூடாது அப்படின்னோடனே ரொம்ப அழகான ஒரு இடம் இது. சீதை சொன்னால், ஒரு கணவனை ஏசி பேசுறது அப்படிங்கிற ஒரு பழக்கம் ஒரு பெண்ணுக்கு எப்படி வரும் அப்படின்னா, ஒன்றும் பிறந்த வீட்டில் அம்மாவை பார்த்து வரணும், அல்லது புகுந்த வீட்டில் மாமியாரை பார்த்து வரணும். இந்த காலத்தில் டிவி பார்த்து வரணும். எப்படி எப்படி எல்லாம் பேசலாம் அப்படிங்கிறது எல்லாம் கெட்டது முழுக்க சொல்லி தரத்துக்கு ஒரு இடம் உண்டுன்னா அது டிவி தான். அதுவும் அவன் குறி என்ன தெரியுமோ, இப்போ உள்ள யங் ஜென்ரேஷன் கிடையாது. ஏன்னா அவளுக்கு டிவி பார்க்கறதுக்கெல்லாம் டைம் கிடையாது. எல்லாம் 50 வயசுக்கு மேலே உள்ள கழடு கட்டையில் தானே பார்க்கறது. அதனால அந்த ஆத்து சண்டையெல்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஆம்படையான் பொண்டாட்டி, மாமியார், மச்சினன், நாத்தனார், ஒரே இப்படிலாம் கூட ஒருத்தர் வார்த்தையை உபயோகப்படுத்துவார்களாங்கிற மாதிரி வார்த்தைகளும். அப்ப சப்தம் எப்போதும் காதுல விழவே கூடாது. பத்ரம் கர்ணேபி ஸ்ருணுயாம தேவாஹா அப்படின்னு வேதம் சொல்றது. எங்க காது எப்போதும் நல்லதை தான் கேட்கணுங்கிறது. அதுவும் சந்தியா கால வேலையில டிவி ஆன் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்க, 4 பேர் ஓடி வந்துடுவா, யாராவது காலமாயிட்டாளா அவங்க ஆத்துலன்னு. அது மாதிரி ஓன்னு அழறா மாதிரி சத்தம் அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். ஒரு காலத்துல எங்க இருந்தாலும் ஆத்துக்கு போகணுங்கிற வேகம் இருக்கும். வேலையை முடிச்சுட்டு உடனே ஆத்துக்கு ஓடி போகணும் அப்படின்னு. இப்ப வெளியில ஓடி போகணுங்கிற எண்ணம் இருக்கு பத்தியில, வீட்டுல இருக்கணுங்கிற எண்ணமே வரமாட்டேங்கிறதே. காரணம் என்னன்னா வீடை வந்து அப்படி கெடுத்து வச்சுட்டோம் நாம். இது மாதிரி அபசப்தங்கள் எல்லாம் ஏற்படுத்தி நிம்மதி இல்லாதபடி சப்தம். என்ன ததாஸ்துன்னு ஒரு தேவதை இருக்கு வீட்டுல, நீ எதை சொன்னாலும் ததாஸ்துங்க, ஜாக்கிரதையா இருக்கணும். சீதை சொல்றாள், எனக்கு அப்படியும் பழக்கம் கிடையாது, எங்க அம்மாவை பார்த்தும் பழக்கம் கிடையாது, நீங்களும் இப்ப எவ்வளவு பக்தியா இருக்கு. ஒரு மனைவிக்கு எத்தனைதான் அப்பா அம்மா கூட பிறந்தவன் குழந்தைகள் உறவுன்னு சொன்னாலும் அதெல்லாம் உரிமை கிடையாது. உரிமை கணவன்கிட்ட மட்டும்தான். ஏன் அப்படின்னா அப்பா அம்மா கூட பிறந்தவன் குழந்தைகள் எல்லாம் உறவு. சண்டை போட்டு அவள்கிட்ட 5 ரூபா வாங்க முடியாது. மிதம் ததாதிஹி பிதா, சீதை சொன்ன வார்த்தை அது. மிதம் மாதா மிதம் சுதா அமிதஸ்ய து தாதாரம் பர்த்தாரம் காண பூஜை. கணவன் எப்பேற்பட்டவன் அப்படின்னா இவர்கள்ட்டெல்லாம் அளவோட தான் எதிர்பார்க்கலாம். அளவு மீறினா உனக்கு மட்டுமே செய்ய முடியுமா, இன்னொருத்தி இல்லையா, அவளுக்கு செய்ய வேண்டாமா அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடுவா. என்ன வேணாலும் சண்டை போட்டு வாங்கலாம்ங்கிறது கணவன்கிட்ட தான். எந்த அளவுக்கு எனக்கு நகை வேணும், புடவை வேணும், அது வேணும், இது வேணும் இல்லை, உன்னை கண்டா பிடிக்கல, உன்னோட வாழ பிடிக்கல, உன்னோட பேச பிடிக்கல, ஆனா நான் வாழறதுக்கு பணம் கொடுன்னு சொல்ற அளவுக்கு, ஜீவனாம்சம் கொடுன்னு சொல்ற அளவுக்கு கணவன்கிட்ட தான் உரிமை உண்டு. இன்னும் தட்ட உரிமை உண்டாது கேட்டுற முடியுமா நீங்க? அப்படிங்கிறத அந்த கணவனோட வேல்யூ தெரியாதவா உண்டா உலகத்துல? டயர் இல்லைன்னா கார் ஓடுமா? 5 கோடி ரூபா மதிப்புள்ள காரா இருந்தாலும் ஒரு பக்கத்து சக்கரம் இல்லைன்னா ஓடுமா? அது மாதிரி நாபதி சுகமேதேன யாஸ்யாதபி சதாத்மஜா, அது முழுக்க எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல சுமந்திரன், அது சுமந்திரேட்ட போய் லட்சுமண சுவாமி நமஸ்காரம் பண்றதே இவ போன்னு சொல்லுவாளா போகாதேன்னு சொல்லுவாளான்னு ஒரு கன்ஃபியூஷன்ல இருந்தான் லட்சுமணன். ஏன்னா போகாதேன்னு சொல்லிட்டா ராமர் அழிச்சுன்னு வரமாட்டார், அழிச்சுன்னு போக மாட்டார், எதுடா சாக்கு அப்படின்னு காத்துன்னு இருக்கார் அவர். போன்னு சொல்லுவானான்னு தெரியும், எந்த அம்மா சொல்லுவா? அதனால அவளோட ஃபோக்கஸ் ராமன்ட்ட இருக்கு. ராமனோட பேசின்னு இருக்கா சுமந்திர. தன்னை கவனிச்சா மாதிரி இருக்கணும், கவனிக்காத மாதிரி இருக்கணும். சில பேரை பார்த்தேன்னா கரெக்டா நம்ம இன்னொன்று பண்ணிட்டு இருக்கிறதே நம்மகிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு போவா. இன்னொரு வேலையில நாம் இருக்கிறதே நான் தான் அப்ப சொன்னேனேம்பா, புள்ள மனைவி எல்லாம் கவனிச்செல்லாம் தெரியும். இது மாதிரி நாம கத்துவோங்கிற விஷயம் ஏதாவது இருந்ததுன்னா நாம இன்னொரு வேலையில இருக்கிறதே அதை சொன்னா சொன்ன மாதிரி ஆச்சு, சொல்லாத மாதிரி ஆச்சுன்னு ஆயிடுமோனோ. அது மாதிரி இவன் லட்சுமணன் நமஸ்காரம் பண்ணின உடனே அவன் என்ன அசடான் லட்சுமணான்னா இவனை பிடிச்சி தூக்குறான். கௌசல்யக்கு டாக்டர்களும் குழந்தை பிறக்காதுன்னுட்டா, ஜோசியர்களும் குழந்தை பிறக்காதுன்னுட்டா. ஆனா அவ தெய்வத்தை நம்பினான். டாக்டரோ ஜோசியரோ தெய்வமா என்ன? எல்லாத்துக்கும் மேல தெய்வம். அதனால தெய்வத்தை நம்பினா தெய்வம் கைவிடாதுன்னு எத்தனையோ நாளைக்கு ரங்கநாதரை பூஜை பண்றாள். பூஜை பண்ணி பிராணாயாமேன புருஷம் தியாயமானா ஜனார்தனம்னு இந்த ரங்கநாதனை ஆராதிக்கிறதே அவளோட உட்காந்துன்னு நானும் பூஜை பண்ணுவேன். அந்த ரங்கநாதன்ட்ட நான் என்ன தெரியுமா வேண்டுவேன், கௌசல்ய பூஜை பண்ணி பிறக்கிற புள்ளைக்கு 14 வருஷம் காட்டுல வாசம் வரும்போது படிவிட பண்றதுக்கு எனக்கு ஒரு புள்ளைய கொடுன்னு வேண்டி பெற்ற லட்சுமணா ஓடு காட்டுக்குன்னா சிருஷ்டஸ்துவம்.